அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா காசா மக்கள் மீது உலக நாடுகளின் பார்வை திரும்பி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 50,000 மக்களுக்கு மேலாக கொன்று குவித்து விட்டு, சிறு சிறு குழந்தைகளை எல்லாம் கொன்று குவித்து விட்டு, தாய்மார்களை எல்லாம் கொன்று குவித்து விட்டு, முதியவர்களை எல்லாம் கொன்று குவித்து விட்டு, கைகால் இழந்த நபர்கள் மருத்துவமனைக்கு சென்றார்கள் என்று சொன்னால் அந்த மருத்துவமனை மீது குண்டை வீசி கொலை செய்த அந்த படுபாதக இஸ்ரேலிய பயங்கரவாதி நெதன்யாகு அவர்கள், இஸ்ரேலிய பிரதமர் அதிபயங்கரவாதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இது போன்ற ஒரு கொடூர செயல் அங்கு காசா பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு எதிராக நடந்தது என்று சொன்னால் அது நிச்சயமாக தீவிரவாத சக்திகளான இஸ்ரேலிய படைகள் தான் அதை செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய படைகள் செய்த இந்த மிக மிக தவறான ஒரு குற்றச்சாட்டு என்னவென்று, குற்றம் என்னவென்று சொன்னால் மக்கள் மீது செலுத்திய இந்த ஒரு தாக்குதல். இப்போ பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கால பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்கள் உயிரோடு இருக்க வேண்டும், அந்த மக்கள் உயிரிழக்கக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறோம். அமெரிக்க மக்கள் எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசோ இஸ்ரேலை வைத்து காசாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை கொன்று குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருந்தது. அது என்று ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது அமெரிக்க அரசு எடுத்த முடிவோ இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் எடுத்த முடிவோ அல்ல. அது யார் எடுத்த முடிவு என்று நினைக்கிறீர்கள்? இஸ்ரேலில் நடந்த போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. மக்கள் போராடினார்கள். அங்கு காசாவில் இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவிப்பதை நிறுத்துங்கள் என்று போராடினார்கள். உலக நாடுகளில் இருக்கக்கூடிய நடுநிலைவாதிகள் போராடினார்கள். அதன் விளைவாகத்தான் இன்று காசா போர் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அங்கு வாழக்கூடிய மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைத்திருக்கிறது. ஃப்ரீ பாலஸ்தீன் என்ற ஒரு நிலைக்கு இன்று தள்ளி இருக்கிறார்கள். அது அனைத்துமே இறைவன் கொடுத்த வரம். நிச்சயமாக அந்த மக்களுடைய நெஞ்சுறுதிக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் ஏதாவது ஒன்று உண்டு என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. அங்கு தன்னுடைய குழந்தையை இழந்த தந்தை கண்ணீர் விட்டு சென்று கொண்டிருப்பார். ஆனால் அதை பார்த்து நமக்கு வேதனையாக இருக்கும். அந்த தந்தை என் நாடு சுதந்திரம் அடைய வேண்டும், ஃப்ரீ பாலஸ்தீன் வேண்டும் என்பதற்காக வந்தேறி இஸ்ரேலியர்களுடைய ஆதிக்கத்தை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக செயல்பட்டு இருப்பார். இவ்வளவு பெரிய கொடூரங்கள் அரங்கேறிய பிறகும் அவர்கள் விடாமுயற்சியின் காரணமாக இன்று காசா மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைத்திருக்கிறது என்றுதான் நாம் கூற வேண்டும். எனவே பாதிக்கப்பட்ட மக்கள் நிச்சயமாக இன்று சுவாசிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள். இதற்காக உள்ளத்திலிருந்து இறைவனிடம் வேண்டிய மக்களுக்கும் களத்தில் இறங்கி போராடிய மக்களுக்கும் நாங்கள் மிகப்பெரிய நன்றி செலுத்திக் கொள்கிறோம். இறைவனுக்கு நன்றியை செலுத்துவோம். நிச்சயமாக இது போன்ற இனி ஒரு படுபாதக செயலை இஸ்ரேல் என்ற ஒரு நாடு செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்கு உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை 50,000 தாண்டியது. இதன் பிறகும் இந்த போரை நிறுத்தவில்லை என்று சொன்னால் மனிதாபிமானமற்ற மனிதர்கள் நிறைந்த உலகமாக இது மாறிவிட்டது என்று நினைத்துக் கொள்ளலாம். இஸ்ரேலிய பயங்கரவாதிகளுக்கு, இஸ்ரேலிய தீவிரவாதிகளுக்கு இது மிகப்பெரிய சவுக்கடி என்பதை கூறி விடைபெறுகிறோம். காசா மக்களின் போராட்டம் வெற்றியில் முடிந்ததற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அருண் அவர்களை. மற்றொரு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.